வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, நான் படிக்கும்பொழுது சின்ன வயசில் எவ்வளோ மெடல் வாங்கினேன், எவ்வளோ வந்து ப்ரைஸ் வாங்கினேன் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறைய வீடியோலாம் போடுவேன். அடுத்து வந்து நான் எவ்வளவு எனக்கு கல்யாணம் பண்ணும்போது எவ்வளவு நகை போட்டாங்க, இப்போ நான் எவ்வளவு நகை வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய வீடியோலாம் போடுவேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த பரிசு பொருள்லாம் பார்க்கலாம். இது ஒரு ஸ்கூலில் வாங்கின மெடல், மெடல் கிடையாது, பரிசு. இது யார் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய பசங்க வாங்கிட்டு வந்தது. சின்னவன் வாங்கிட்டு வந்தது இது. ராகவன் தானா? அடுத்தது இதோ ரெண்டு இருக்கு பாருங்க. இது என்னுடைய சின்ன பையன் ஒன்று வாங்கிட்டு வந்தான். என்னுடைய பெரிய பையன் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்தான். ரெண்டு. என்னுடைய பசங்க எவ்வளோ வாங்கிட்டு வந்தாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் என்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு. இதுவும் என்னுடைய பசங்க வாங்கிட்டு வந்தது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டு. இதுவும் வந்து என்னுடைய பசங்க வாங்கிட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் இது ஒன்று இருக்கு பாருங்க. இதுவும் என்னுடைய பெரிய பையன் வாங்கிட்டு வந்தது. அதிகமாக வாங்கினது வந்து சொல்ல முடியாது, ரெண்டு பேருமே சமமாக தான் வாங்கியிருக்கிறானுங்க. நல்லா படிப்பானுங்க. ரேங்க் ஹோல்டர்ஸ் வருஷம் வருஷம் வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இது மூணுக்குள்ளே வந்துடுவானுங்க பசங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை மெடல் இருக்குன்னு பாருங்கள். எங்கள் வீட்டில் என்னுடைய பசங்க வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிற மெடல் வந்து ஒரு 10 மெடல் இருக்குது. 10 மெடல். இதெல்லாம் என்னால் எழுதி கீழே வந்துச்சு ஒரு மெடல். இந்த மெடல் வந்து அறுத்துருச்சு. என்னுடைய தம்பி பையன் வந்திருந்தான். அவன் வந்து இங்கே மாட்டி வைக்கும்போது வச்சிருந்தோமா, அது இப்படியே ஆட்டிகிட்டே இருந்த மாதிரி கீழே வந்து விழுந்து போய் உடஞ்சிருச்சு. அப்புறம் நாங்கள் அதிலே வந்து கட்டி வச்சுருக்குறோம். மொத்தம் வந்து இதில் 10 மெடல் இருக்குதுங்க. இது எல்லாமே வந்து என்னுடைய பசங்க தான், ரெண்டு பேருமே, பெரியவன் சின்னவன் ரெண்டு பேருமே வாங்கிட்டு வந்தது. நம்ம போட்டு பார்க்கலாம். இதுக்கப்புறம் தான் நான் சொல்ல போகிறேன், நான் வந்து படிக்கும்பொழுது எத்தனை மெடல் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை கொஞ்சம் நம்ம போட்டு பார்க்கலான்னு ஒரு ஆசை. பார்த்தீங்களா?
இப்போ நான் எத்தனை மெடல் வாங்கிட்டு வந்தேன், எத்தனை ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். பார்த்தீங்களா? சரி, நான் படிக்கும்பொழுது நான் படித்தது வந்து தனியார் ஸ்கூல் கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூல் தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ஒரு விவசாய குடும்பத்து பெண். அதிகம் வந்து எனக்கு படிப்பு ஏறலை. நாங்கள் படிக்கும்போது எங்கள் வீட்டில் கரண்ட்டே கிடையாது. அது ஒரு படிப்பு ஏறலைன்றதுக்கு அது ஒரு காரணம் கிடையாது. என்னன்னா வந்து படிப்பு வரலை. நான் ஒரு 12வது வரைக்கும் படிச்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து சரியாக வந்து படிப்பு வரலை. என்னதான் வந்து நல்லா படிக்கிற பிள்ளைங்க, ஒரு கிளாஸில் 40 பசங்க இருக்காங்கன்னா அதில் பாருங்கள் ஒரு 10-20 பசங்க வந்து நல்லா படிப்பாங்க, ஒரு 20 பசங்க வந்து நல்லா படிக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா வாத்தியாருங்க சொல்லிக் கொடுக்குறது குறை கிடையாது. பசங்களுக்கு இயற்கையாகவே அவங்க பிறக்கும் பொழுது கடவுள் வந்து அவங்களுக்கு படைச்சிருக்கிற அந்த அறிவை பொறுத்து தான் குழந்தைங்க வந்து படிப்பு வந்து அதில் தெரியும். நல்லா படிக்கிற பசங்க இருக்காங்க, சரியாக படிக்காத பிள்ளைங்களும் இருக்காங்க. அதுக்கு என்னென்னா அவங்க பிறக்கும் பொழுதே கடவுள் வந்து அப்படி படைக்கிறது. இப்போ விவசாய குடும்பத்தில் சில குழந்தைகள் இருந்தால் தான் நம்மளால் விவசாயம் செய்ய முடியும். அதனால் அவங்களுக்கு விவசாயத்துக்குனே படிப்பு அறிவை கம்மி பண்ணி விவசாயத்துக்குனே படைச்சி விடுவார் கடவுள். சில பேர் வந்து விவசாயத்துக்குனே படைப்பார். சில பேர் வந்து பாருங்க அந்த கால்வாய்களை க்ளீன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கால்வாய்களை க்ளீன் பண்ணுறவங்க இருந்தால் தான் நம்ம வந்து ஊரை நாடை வந்து சுத்தமாக வச்சுக்கலாம். அப்போ கால்வாய்கள் க்ளீன் பண்ணுறவங்களுக்கு ஆள் வேணும் இல்லையா? அப்போ நல்லா படித்தவங்களை கொண்டு போய் கால்வாய் க்ளீன் பண்ண விட்டோம்னா பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அதுக்கு தான் கடவுள் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி கல்வி அறிவை கொடுத்து அவங்கவுங்களுக்கு இந்த உலகத்தில் நிறைய வேலைகள் இருக்குது. பாத்ரூம் கழுவுற வேலை, அப்புறம் வந்து தூர்வாடுற வேலை, இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது இல்லையா? அதுக்கு அவங்கவுங்க படிப்பு அதிகமாக படிச்சிட்டாங்கன்னா அவங்களால அந்த வேலைகளை செய்ய முடியாது. அதனால தான் கடவுள் படைக்கும் பொழுதே சில பேரை அறிவு மந்தமாக படைச்சு அந்தந்த வேலைக்கு கடவுள் அனுப்புகிறாரு. அதே போல தாங்க எனக்கு வந்து படிப்பு ஏறலை, ஆனால் நான் சரியாக படிக்கலை. நான் படிக்காததுனால நான் நிறைய வந்து ப்ரைஸோ எதுவுமே வாங்கலை. ஒரே ஒரு ப்ரைஸ் தான் வாங்கியிருக்கேன். அது எதுக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் வந்து டான்ஸில் சேர்ந்துருந்தேன். அதில் தான் வந்து நான் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறேன். மற்றபடி படிப்பில் வந்து நான் ஃபஸ்ட்டோ செகண்டோ தேர்டோ வந்து நான் அதுக்கு ப்ரைஸ் வாங்கவே கிடையாது. இந்த மாதிரி வந்து மெடலும் நான் வாங்குறது கிடையாது. சரிங்களா? இதுதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ நிறைய வீடியோக்கள் போடுவேன். மறக்காமல் என்னுடைய வீடியோவை பாருங்கள்.